ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த SORNA RISE channel நம்ம பார்க்குறது கேரளா ஸ்டைலில் உன்னியப்பம்ங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்ம இதில் வெல்லம் போட்டு செய்யலை, அதுக்கு பதிலாக கருப்பட்டி போட்டு தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அதுக்கு 1 கப் பச்சரிசி, 1 கப் புழுங்கல் அரிசிங்க. இதுக்கு 1 டீஸ்பூன் வந்து உளுந்து, 1 டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு. இது ரெண்டும் போட்டதுக்கப்புறம் அஞ்சாவது பொருள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெந்தயம்ங்க. அது வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். இது எதுக்குன்னா உங்களுக்கு நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்கு தான். நம்ம இன்றைக்கி இதில் சோடா மாவு கலக்கலைங்க. ஆப்ப சோடா போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஃப்ளஃபியாக வரும். ஆனால் நம்ம வந்து சில பேருக்கு ஒத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம இன்றைக்கி அது போடாமல் தான் செஞ்சு காட்டுறோம். போடாமே ரொம்ப நல்லா வந்துச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு கொரகொரப்பு தன்மையாக நம்ம அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதிலே வந்து கருப்பட்டியை போட்டு அரைச்சிடணுங்க. இப்போ இதுக்கு நடுவில் நான் என்ன பண்ணிட்டேன், சும்மா கொஞ்சமாக ஒரு 2-3 டீஸ்பூன் வர அளவுக்கு இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய் அதை எடுத்து நெய்யில் கொஞ்சமாக சாட்டே பண்ணிவிட்டு அதையும் ரெடியாக வச்சுட்டேங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பாகு, அதாவது இந்த கருப்பட்டி பாகு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப உங்களுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை, சும்மா அது கரைஞ்சி ஓரளவு கொதிச்சிருச்சுனாலே போதும். அது நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்க முடியும். நீங்கள் ஃப்ரீசர்லேயும் வச்சுக்கலாம், ஆர்டினரி இதுலேயும் ஒரு 10 நாள் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் சும்மா கொதிக்க வச்சிங்கனாலே போதும். அது இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி செய்யும்போது டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த அரிசி உளுந்து ஊற வைக்கிறது வந்து நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் 2 மணி நேரம் ஊறணும். அதுக்கு மேலே ஊறினாலும் நல்லா தாங்க இருக்கும். 3-4 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம், தப்பு கிடையாது. டைம் இல்லைங்கிறப்ப 2 மணி நேரமே போதுமானது. இப்போ இதுக்கு வந்து நம்ம இந்த தேங்காய் பால் நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுட்டு ஒரு 2 சிட்டிகை வந்து ஏலக்காய் பவுடர். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்கல்ல அரிசி, அப்போவே முழுசாக ஏலக்காவை வந்து ஒரு 2லேருந்து 3 சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நான் இப்போ வந்து தண்ணியாக தான் வச்சுருக்கேன், நீர்க்க வச்சுருக்கேன். இப்படி வச்சுருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஆப்ப சோடா போடாமலேயே ஓரளவுக்கு சாஃப்ட்னஸ் கிடச்சிரும். அதுக்கு தான் நம்ம அந்த மாதிரி நீர்க்க வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக வந்து கருப்பு எள்ளு அது போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் இருக்கும் நல்லா. இப்போ நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பக்கடாய் வச்சுருக்கேன். அதில் நெய்யும் எண்ணெயும் சம அளவு கலந்து வச்சுருக்கேங்க. ஏற்கனவே ஒரு பவுலில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரிலாம் செய்யும்போது ஸ்வீட்லாம் அது மாதிரி மிக்ஸ் பண்ணது போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை எண்ணெய் அதிகமாக இருக்குது, நெய் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் நம்ம வந்து நம்மளோட அந்த ஆப்பக்கடாய்க்கு ஏற்ற மாதிரி இப்போ நான்ஸ்டிக்னால் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நான் வீடியோ பர்பஸ்க்காக கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேங்க, பார்க்க அழகாக இருக்கணுமேங்கிறதுக்காக போட்டிருக்கேன். பட் நீங்கள் வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இது வெந்ததுக்கப்புறம் முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இது வந்து கருப்பட்டிங்கிறதுனால உங்களுக்கு கலர் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் இது வந்து வெளியில் வச்சிருந்தாலே தாங்குதுங்க. நல்லா இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.